மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் புவனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர் கே சிவலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்கள்ல வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம் மகரத்திலிருந்து மிதுனம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயம்லாம் நல்ல நல்ல நெத எல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு அவர்தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு மந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த மாதம் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மகாலய அமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யல முன்னோர்களை வழங்கினாலும் எந்த நாட்களில் வழங்குவது நமக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின்ட்டு இருக்காங்க இந்த மாதம் கோள்களின் கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம் விட வழிபாடு இந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலையன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவரும் வக்ரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்கரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை பதினோராம் தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினைஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்தி ரெண்டு குரு பக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சா நிலையால் பன்னிர ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நமக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து இருக்கிறது கிடையாது நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டேயும் அன்பு அதே போல் உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்ரவாரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து தான் வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசிர்வாதம் வாங்கிக்கணும் யார்கிட்டேயுமே அன்றைக்கி வந்து ஏதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க மாட்டுப்பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க மாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுதா தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து சிறப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்கள்ல ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்யுங்க அவ்வளவோ நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்திரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்துலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பயோ நான் சொல்லியிருப்பேன் அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு மேலே ஒரு சில்லற பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த மாட்டுப்பொங்கல் வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோதர நலனுக்கு வந்து நீங்க இறைவனுடன் வந்து அந்த பிரார்த்தனை செய்துக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல சகோதரர்களும் பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர்பரிசாக வாங்குங்க நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய இருந்தா கூட உங்களால் முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்னதான் அவங்க புகுந்த வீட்டில் வசதியாக இருந்தாலும் கூட தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்பவும் உடன்பிறப்புகளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கும் போது உடன்பிறப்புகள் நம்மளுக்காக வந்து இறைவனுடன் அவங்க வந்து பிரார்த்தனை செய்து நம்மளுக்கு வழிபடும்பதும் நம்ம நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா ம மனைவியும் சரி அதே போல் நம்மளுக்கு தாய் தகப்பனும் சரி உடன் சரி இந்த பிறவியில் வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால் எந்த காலத்துலேயுமே உறவுகளை பேணி ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி காக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப இருக்கும் நாலாம் இடமே அதான் அங்க இருந்து சந்திரன் தான் பார்ப்பாரு என்னைக்குமே நம்மளுக்கு என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு நான் நிறைய பதவிகளை சொல்லிட்டு வரேன்ஷிப் அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தா உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும்பொழுது நம்ம என்ன தான் அவங்க மேலே ஒரு கோபம்லாம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்ல அந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணப்படுகிறோம் இந்த தை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை வந்து அவங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏற்கனவே வந்து அவனுக்கு அஷ்டமசனி என்ற அச்சத்தை மட்டும் விளக்கிடுங்க அஷ்டமசனியை கூட நம்ம அதிர்ஷ்டம் தரும் தனியாக ஆக்டிவாக இருக்கும்பொழுது நம்மளுடைய நேர்மறை எண்ணங்களை வந்து செலுத்தும் போது பொறுமை நிதானம் நம்மளுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கணும் டிவைன் எனர்ஜி அதிகமாக இருக்கும் இறைவனுடைய பாதார விந்தங்களை வந்து இருக பற்றிக்கொள்ளணும் அது மட்டும் போதும் மற்றபடி வந்து நம்ம அருமையாக கடந்து வந்துடலாம் இந்த காலகட்டம் சிம்பத்துக்கு வந்து தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் தொழிலில் வந்து புதுசாக ஒரு வேலைக்காக முயற்சிக்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பு ஏன்னா சனி சுக்கரன் மாத ஆரம்பத்தை நமக்கு ஏழாம் இடத்துல தான் இருப்பார் சுக்கரன் அதுக்கப்புறம் தான் போய் நமக்கு எட்டாம் இடத்துல வந்து உச்சமாகறாரு அப்போ கூட வெளியூர் வேலை வாய்ப்பு வெளியூரில் ஒரு பிஆர் கிடைக்கிறது ஒரு நிரந்தர ஒரு குடியுரிமை நிரந்தர ஒரு தொழிலுக்கான ஒரு ஏற்பாடுகளை இதெல்லாம் செய்யணும் ஒன்று வந்து நமக்கு நிரந்தரமாக கிடைக்கணும்னா எட்டாம் இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த நிரந்தர தன்மையை கொடுத்துடணும் இந்த கா கொடுத்துரும் இந்த காலகட்டம் இப்போ தொழிலில் வந்து இந்த முதலீடு போகிறதுக்கெலாம் கொஞ்சம் வந்து உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி போடுங்க டக்குன்னு எடுத்துகிட்டு போய் பெருசாக பண்ணிடாதீங்க தொழிலில் மிக சிறப்பான பல மாற்றங்களை வந்து காணுவீங்க இந்த காலகட்டம் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் இந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருக்கணும் மாணவர்களுக்கு நல்ல கல்வி அறிவு ஆராய்ச்சி கல்வியிலேருந்து மேற்கொண்டு படிக்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு வெளிநாட்டு கல்வியிலேருந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் மத்திய மாநில அரசு துறை தேர்வுகளாக இருந்தாலும் அதில் பணிபுரிவுகளாக இருந்தாலும் தனியார் துறையில் பணிபுரிவுகளாக இருந்தாலும் தொழிலில் ஊதிய உயிருடன் கூடிய உத்தியோக இந்த காலகட்டம்லாம் இருக்குது வயதில் மூத்தவங்களாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்ற ஒரு தொழில் பண்ணாலும் அதில் வந்து ஒரு நல்ல லாபகமான சூழல் இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சமாக இருக்கணும் பெண்மணிகளுக்கு உள்ள சுமையும் இருக்கும் வேலை சுமையும் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் இருந்து மட்டும் இது பண்ணிவிட்டீங்க மற்றபடி உங்களுக்கு தேவைக்கேற்ற வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லேருந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள்லேருந்து வாங்கி மனமகிழக்கூடிய காலம் இந்த சுப நிகழ்ச்சிகள் சுப பேச்சுவார்த்தைகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஏன் லவ் போய் வீட்டில் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மாத முற்பகுதியில் எல்லாத்தையும் முடிச்சுக்கணும் மாத பிற்பகுதியில் நம்மளுக்கு வந்து ஒரு வண்டி வாகனங்களில் செல்கிறது உறவுகள் கிட்டே கொஞ்சம் வாய் வார்த்தையை விடுறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனாக எடுத்துக்கணும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு பதினஞ்சு தேதிக்கு முன்னாடி இந்த காரியங்கள்லாம் செயல்பட்டால் அந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் முடிவெடுங்க அப்படி இல்லையா விட்டுடுங்க அடுத்த மாதம் நம்ம பார்த்துக்கலாம் ரொம்ப வந்து எந்த விஷயத்தையும் ஒரு ப்ரெஷர் போட வேண்டாம் எல்லாமே உங்களுக்கு வந்து மாத ஆரம்பத்திலேயே நடந்து முடிஞ்சிடும் தசா புதிய சிறப்பு இல்லாதவர்கள் மட்டும் வண்டி வாகனங்கள் இரவு நேர பயணங்கள்லாம் ரொம்ப கூடுதல் கவனம் இருக்கணும் அது மட்டும் வந்து இங்கே வலியுறுத்தப்படுகிறது சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நீங்கள் மாத பிறப்பில் இப்போ தை மாதம்னா தை மாத பிறப்பு அப்படி இல்லை ஞாயிற்றுக்கிழமைகளில் அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்னதானம் செய்யும்போது நான் ஏற்கனவே சொன்னால் தான் எலிஞ்சங்க ஊரட அன்னதானம் பண்ணுங்கள் வாட்ரு பாட்டில் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியை விட பதினோருவா ரூபா கொடுக்கறது ரொம்ப சிறப்பு இந்த காலகட்டம் வந்து கலைத்துறை அதே போல் மீடியா சின்னத்திரை திரை அனைவருக்கும் ஒரு சிறப்பான காலகட்டம் ஒப்பந்தங்கள் எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு நல்ல விருதுகள் பேர் புகழ் கிடைப்பது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் பேக் பெயின் ஷோல்ட்ரு பெயின் அடிவயில் இழுத்து பிடிச்சிக்கிறது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பது இந்த விஷயங்கள்லாம் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஆண்களாக இருந்தால் விதைப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஹைட்ரோசில் போன்ற பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது இதில் மட்டும் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க லாட்ரி சீட் டாட்டோ இந்த மாதிரி ஊடகம் இந்த அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்கள்லாம் கொஞ்சம் நார்மல் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் பெருசாக எதுவும் எதிர்பார்க்காதீங்க ஜாக்பாட் எதாவது அடிக்குமா எங்களுக்கு லாட்ரி அடிக்குமான்றவங்கலாம் கொஞ்சம் நார்மல் வச்சுக்கோங்க பெருசாலாம் எதுவும் எதிர்பார்க்காதீங்க பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் எப்பவுமே கவனம் இருக்கணும் ஒரு சிலருக்கு மூதாதையர் சொத்துக்கள் க்ரீன் வந்து நம்ம உறவுகள் யாருனா இருந்துட்டு அங்கே கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் ஒன்று எழுந்து ஒன்று பெறுவோம் இல்லையா அந்த மாதிரி ஜா எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கே தெரியாது உயிரில் உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குதுன்னு அந்த மாதிரி க்ரீன் எதிர்பாராத தன வருவாயும் உங்களுக்கு இருக்கும் இல்லை யாராவது ஒரு சொத்துக்கு வந்து பினாமியாக போய் அதன் மூலியமாக ஒரு வருமானம் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது குழந்தைங்க சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக கை கொடுக்கும் அதற்கான மருத்துவங்கள்லாம் இப்போ ரொம்பவே நல்ல ஆப்டாக இருக்கும் தொழிலில் ஒரு சிகப் சிறப்பான ஒரு மாறுதல்கள் தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன் ஒரு பணி நிரந்தரம் இதெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு செயல் தொழில் பண்ணுறோம் எங்களுக்கு வருமானமே இல்லாமல் இருந்து இந்தவர்கிட்ட நல்ல தன உருவாகி இந்த காலகட்டம் இருக்கும் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதை பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் போன்ற விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தேவையில்லாத வார்த்தையை விட்டுடாதீங்க கமிட்மெண்ட்ஸில் ரொம்ப கவனமாக இருங்க அந்த கமிட்மெண்ட்டு வாக்கு கொடுக்கறதுலாம் உறவுகளில் பண விஷயங்களில் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி சிம்மத்திற்கு இந்த காலகட்டம் எதிர்ப்பாளரிடையே ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்களுக்கான செலவுகள் காத்திரத்தின் உடல்நிலையில் இதெல்லாம் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க மனைவியால் அதிர்ஷ்டமும் உண்டு அதையும் வந்து எடுத்துக்கணும் நம்ம தசாபதி எப்படி இதுக்கெலாம் வந்து அட்டை சப்போர்ட் பண்ண போகிறதுன்றது தான் மற்றபடி சிம்மத்திற்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம் வெளியூர் வேலை வாய்ப்பாக எதிர்பார்த்து கொண்டுருந்தோம் அப்படின்ட்டுலாம் ரொம்ப சிறப்பான ஒரு நன்மைகளே காணப்படும் பாக்கியங்கள்லாம் கிடைக்கப்பெறும் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீடு வாங்கணும் வண்டி வாங்கணும் இல்லை ஒரு சுப பேச்சுவார்த்தை நடத்தணும் எல்லாத்தையும் மாதம் ஆரம்பத்துலையே இந்த மூன்று நாள் இந்த கரிநாளாக போயிடும் அதற்கப்புறம் வந்து கடகன்னு விரைந்து உங்களுடைய எல்லா சுப காரியங்களுக்கும் ஆனால் முயற்சிகளையும் செயல்பாடுகளையும் ஊக்கமாக போடுங்க எல்லாமே சிறப்பாக நடைபெறும் அஷ்டமசனி வருதுன்னா கவலையே வேண்டாம் மார்ச் ஏப்ரல் இந்த ரெண்டு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அதுக்கப்புறம் குருவின் பார்வை கிடச்சிடும் நம்ம சமாளித்து ரொம்ப சிறப்பாக வந்துடலாம் சிம்மராசி லக்னக்காரன்பர்கள் இந்த காலகட்டம் தினமும் ஞாயிற்றுக்கிழமையில் கேட்டு கேட்டுக்கொண்டு வருவது ரொம்ப சிறப்பு அதே போல் தன்வந்திரி பகவான் வழிபாடு அப்படி இல்லை லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பறனைக்கரம் அது சுவாதி நட்சத்திரம் மணிக்கு நீங்கள் வழிபட்டாலும் சரி இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் வழிபட்டு பானக்கம் வந்து இந்த காலகட்டம் வந்து நைவேதம் வைத்து அது பிரசாதமாக கொடுங்க பானக்கத்தை கொடுங்க இல்லை ஒரு இனிப்பு ஏதாவது ஒன்று கோயில்களில் கொடுத்து கொண்டு வாங்கப்பா பௌர்ணமி அமாவாசையில் ஒரு பாயசமையில ஒரு லட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு கொடுத்து கொண்டு வர வர உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படும் தடைகள் இல்லை எதிர்பாராத ஒரு விபத்து ஏற்பட போகுது இல்லை ஏதாவது உடல் சுகவீனம் அந்த மாதிரி எல்லா தடைகளும் நீங்கி உங்களுக்கு சுபங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அருமையாகவே இருக்குது சிம்மம் தடைகளை தாண்டி கர்ஜனை தோரையுடன் தோரணையுடன் கம்பீரமாக நடந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த பலன்கள்லாம் கொள்கையின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சிம்ம ராசி லக்னக்காரன் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று எளிய வழிபாடுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையே எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தைய அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தை அமாவாசை கடமை நீத்தார்கிழமை பித்தர்களுக்கான காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் எல்ல இருந்து தண்ணீரை இல்லை இல்ல வசத்திலிருந்துன்னா ஐயரை கூப்பி வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போறோம்னா படையிலிட்டு வழிபடுவோம் காலையில நம்மளுக்கு நீத்தார் கடமைக்கான இந்த படையிலிட்ட வழிபாடெல்லாம் எல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோட வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் மு முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியாருந்துலாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்கணும் அதற்கப்புறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்கள் எவ்வளோ கெவள வெற்றிக்கனியான எலுமிச்சம்பரத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிலையான வருமா ஒரு தொழில் எல்லாமே அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரத ரதசப்தமி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி என்று வருது அன்றைய தினம் வந்து நம்ம இருந்த சூரியனை வந்து சிகப்பு மக்கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானை அந்த மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் திம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய மொழி இயக்கத்துக்கும் அவர்தான் சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னா ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக கால காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் போது குடும்பத்தோடு வழிபடுங்கள் சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும் பொழுது அவர் எங்களுக்கு எட்டு ஒரு ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய ரத நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நம்மளுக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனை முறை வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலிருந்து நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகன யோக வசதி அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துல அந்த நட்சத்திரம் அப்போ எப்படி வந்து நம்ம சிறப்பாக நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சுகம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனதளவில் சந்தோஷமா இருக்கிறோமாற இடத்தையும் குறிக்கக்கூடிய அந்த இதெல்லாம் முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக ஆகிடுவோம் நம்ம அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடுங்க சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமணத்தலையை நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பாக இருக்கணுமா அப்படின்றவங்க எல்லாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்பு வந்து நீண்ட நாளாக ஒரு பிணியில கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயினா ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறது பிணினா நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறது அவங்களாம் விபூதி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு வரும்போது இல்லை அது ஒரு சிட்டிகை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நமக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்முடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான செயல்களை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்